வணக்கம். இன்னைக்கு பச்சை பயிறு கீரை வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இரநூறு கிராம் பச்சை பயிரை நான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு அரைக்கீரையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, நாலு காஞ்ச மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இந்த பச்சை பயிரில் இருக்க தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு வடை தட்டி போட்டுக்கலாம். இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து வடை தட்டி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு சிம்லேயே வேக வச்சுக்கோங்க, அப்போதான் கிறிஸ்பியாக இருக்கும். கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கீரை வடை செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.